மாடு வாங்க போனோம். மாடு வாங்க நாற்பதாயிரரூவா சொல்லிக்கிட்டு இருக்கேன். அந்த ஆள்கிட்ட போய் மாடை பார்த்து வாங்கணும். நான் போய் இனிமேல் போய் தான் போய் பார்க்கணும். போய் மாடு வாங்க நாற்பதாயிரம் வாங்கினா எப்படி ஒரு ஏழு எட்டு லிட்டரு கறக்கும். பரவாயில்லை, மாடு நாற்பதாயிரம் தானே, பரவாயில்ல, பார்த்துட்டு வரேன். போயிட்டு மாடு பிடிக்கணும். மாடு பிடிக்கணுமா? அந்த மாடு வேணான்ட்டேன். மாடு வேணாம், ஒன்றும் வேணாம். மாடெலாம் சுற்றி பார்த்தேன், சரியில்லை மாடு. அந்த மாடுக்கு சுற்றி பார்த்து சுற்றி வந்து பார்க்குறேன், கொம்பு இருக்குது, தலை இருக்குது, காம்பு இருக்குது, நல்ல மாடு நல்லா இருக்குது. ஆனால் வாலுக்கு அடியில் ஓட்டையாக இருக்குது. அந்த மாடு வேணான்ட்டு வந்துட்டேன், ஓட்டை மாடுன்னு சொல்லி. ஏன் என்னை வந்து ஏமாற்றி விட்டாங்க. நான் மாடு வாங்க போனேன், அது மாடு ஓட்டையாகி போச்சு. அந்த மாட்டை வச்சு என்னை ஏமாத்தணும்னு பார்க்குறாங்க. ஓட்டை மாடை வாங்குவேன்னா தொட்டுனைக்கு நான் மோசமாக, தொட்டுனைக்கு எவ்வளோ விவரமான ஆள். ஆ வாளுக்கு அடியில் ஓட்டையாக இருக்குது. அந்த மாடு எப்படி வாங்குவேன்? ஓட்டை மாடை காட்டி என்னை ஏமாத்துறாங்க. மாடு வாங்கலை நான். பார்ப்போம். ஆ தொட்டு நக்கி அவ்வளோ மோசமான ஆளா? ஆ ம்.